Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஸ்பைசியான காரசாரமான ஹோட்டல் ஸ்டைலில் வந்து குஸ்கா எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம சேனல் மூலிமா குஸ்கா வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அது வேற விதமான முறையில் வந்து நம்ம செய்து காட்டியிருக்கோம். இது அச்சு அசலாக நம்ம ஹோட்டல் சுவையிலேயே நம்ம செய்து காட்டியிருக்கோம். எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். நான் வந்து 2 பெரிய சைஸு வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ 3-4 பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சிருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி, ஒரு பட்டியை வந்து ரெண்டா உடைச்சி வச்சிருக்கேன். 5 ஏலக்காய், 4 கிராம்பு, 3 மராத்தி முக்கு, ஒரு அன்னாச்சிப்பூ, 2-3 பிரியாணி இலை. மீடியம் சைஸு தேங்காய் உடைச்சி இந்த மாதிரி தேங்காய் பால் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ அதுக்கு ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டு 150 ml அளவுக்கு நான் கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். ஆயில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம காய வைக்கக்கூடாதுங்க. எப்பவுமே மீடியமாக இருக்கணும். அப்போதான் வந்து நம்ம போகிற ஸ்பைசஸ் எல்லாம் கருகி போகாமல் அப்படியே நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க நான் சொன்ன அளவுகளோட ஸ்பைசஸ் எல்லாம் இருக்கு, அதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சு இதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்குங்க. பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம், சோம்பு, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இடையிடையே இந்த மாதிரி வந்து கிளறி கொடுத்துக்குங்க. அப்பதான் எல்லா சைடும் வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வெந்து வரும். பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் தக்காளி பழம் 2 மீடியம் சைஸ் அரிஞ்சு வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமான தக்காளி வந்து சேர்த்துடக்கூடாது, தக்காளி சாதம் மாதிரி ஆயிடும். இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம்.
பாருங்க, ஓரளவுக்கு தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பெரிய டீஸ்பூன் அளவுக்கு 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் சேர்த்துருக்கேன். நம்ம மொத்தமாக வந்து 1 kg அளவுக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கான அளவுகள் தான் நான் வந்து செய்துட்டு இருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கும் போது அடி பிடிக்காம வரும். ஏன்னா அந்த தக்காளி பழத்தில் இருக்கிற தண்ணியை விட்டு வரும், வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியை விட்டு வரும். அதனால அடி பிடிக்காம வரும். ஃபர்ஸ்டே நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துட்டோம்னா கீழே வந்து அடி பிடிச்சிடும். இப்போ இதுக்கான காரமெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். என்னென்ன நம்ம சேர்த்துக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் வந்து சின்ன டீஸ்பூன்றதுனால நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். பெருசுன்னா நீங்க வந்து ஒன்னே ஒன்று சேர்த்துக்குங்க, கரெக்டா இருக்கும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம பச்சை வடை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு மிக்ஸ் பண்ணிக்கலாமே கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம பாதி அளவுக்கு புதினாவை சேர்த்துக்கலாம். மீதை வந்து எப்போ சேர்க்கறதுன்ட்டு நான் சொல்கிறேன். இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. இந்த கப்பால தான் நான் வந்து அரிசி அளந்து எடுத்துக்கிட்டேன். 1க்கு 1.5 அளவு. இப்போ அரை கப் அளவுக்கு நான் வந்து தேங்காய் பால் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மசாலா வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். மீத 1/4 கப் அளவு நான் அப்படியே வச்சிருக்கேன். இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் வந்து தண்ணியும் இந்த தேங்காய் பாலும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வந்து சேர்க்கும் போது கீழே வந்து அடிப்பிடிச்சு வராது. அதனால தான் நம்ம ஃபர்ஸ்ட்லேயே வந்து கொஞ்சமா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பாருங்க, நல்லா வந்து நம்ம மசிச்சு எடுத்துக்கிட்டோம். இது அளவுக்கு இருக்கணும். இப்ப நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிற தேங்காய் பாலும் நான் இதோட சேர்த்துக்கிறேன்.
இப்போ 1 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக வந்து நம்ம 1.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு இருக்கோம். இது நல்லா கொதிச்சு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நான் வந்து வீட்டு அரிசி தான் நான் ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற போட்டு வச்சிருக்கேங்க. நீங்க அரிசிக்கு தகுந்த மாதிரி ஊற போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரிசி இதோட சேர்த்துடலாம். அரிசி நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதை நல்லா வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 மினிட்ஸ்க்கு குக் பண்ணி வைக்கலாம். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு 2 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு விடுங்க. அதுக்கப்புறம் வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். மூடி போட்டுட்டோம். இப்போ 2 விசில் வரட்டும், நம்ம அப்புறம் பார்க்கலாம். விசில் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராகவே வந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மீத வச்சிருக்க கொத்தமல்லியிலையும் புதினா இலையும் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்க நெய் வந்து விருப்பப்பட்டீங்களா சேர்த்துக்கோங்க, நான் வந்து சேர்த்துக்கல. சேர்த்துட்டு இந்த மாதிரி கீழே இருந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்க. அந்த சூட்லயே வந்து அந்த புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா வாசமா வெந்து வந்துடும். பாருங்க, எவ்வளவு உதிரி உதிரியா நம்ம சொன்ன அளவுகளோட சேர்ந்தீங்கன்னா சூப்பரா வந்து குஸ்கா ரெடி ஆயிடும். இப்போ அதுக்கு ஒரு பச்சடி செஞ்சிடலாங்க. நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், நல்லா உதிரி உதிரியா. இப்போ ஒரு அரை கேரட் அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சிருக்கேன், சின்ன சின்ன பீஸுக்கெல்லாம். அதை சேர்த்துடலாம். வெள்ளரிக்காய் இருந்ததுன்னா அதை கூட சேர்த்துக்குங்க, ரொம்ப அருமையா இருக்கும். கொஞ்சமா புதினா, கொஞ்சமா கொத்தமல்லி. இப்போ இது கூட வந்து தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சமா லைட்டா உப்பு சேர்த்துக்கலாம்.
இது கூட நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம தயிர் வீடியோ வந்து நம்ம சேனல் மூலியமா அப்லோட் பண்ணியிருக்கோம். அது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, எவ்வளவு கெட்டியமா எவ்வளவு திக்னஸா இருக்குன்ட்டு. இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒன்னா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. உங்களுக்கு எப்படி வசதியோ, இல்லை கையாலேயோ இல்லை இந்த ஸ்பூனாலேயோ நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் தயிர் வந்து சேர்த்துட வேண்டாம். சாப்பிடும்போது வழிஞ்ச மாதிரி வரும், அது வந்து நல்லா இருக்காது. உங்களுக்கு அதிகமா வேணும் அப்படின்னா நீங்க சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க, வெங்காய தயிர் பச்சடியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்து ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம குஸ்கா வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.